இப்ப திரும்பி போறேன்.
திரும்பி எங்க போற?
குளிக்க.
இவ்வளோ உங்கள் வாழ்க்கையில் பார்த்துருக்கவே மாட்டோம்.
நண்பர்களே வணக்கம். அடிக்கிற வெயிலுக்கு எங்கேயாவது போய் குளிக்கலான்னு பார்த்தா எல்லா பக்கமும் வறண்டு கிடக்கு. அப்படின்ற நேரத்தில் அண்ணன் ஃபோன் பண்ணாப்புல, நம்ம ஊரில் ஒரு பம்பு செட்டு இருக்குடா வாடாருன்னு அங்கே போவோம்னு இப்போ அங்கே தான் போய்க்கிருக்கோம் நண்பர்களே. நண்பர்களே, மதுரையிலேருந்து ஒரு 45 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இடைக்காட்டூர்ன்ற ஊருக்கு வந்திருக்கோம். இந்த ஊரில் ஒரு ஃபேமஸான சர்ச்சு மற்றும் சித்தர் கோயில் ஒன்று இருக்குது நண்பர்களே. ஊருக்குள்ளே பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள் நண்பர்களே. இந்த மாதிரி சிட்டிக்குள்ளே இருக்க வாய்ப்பே இல்லை நண்பர்களே. இயற்கையோடு குன்றி விளையாடுறாங்க நண்பர்களே இந்த ஊர் மக்கள். அதாவது மக்களே, நாங்கள் மதுரையிலேருந்து கிளம்பும் போதே மணின்ற பையனுக்கு ஃபோனை போட்டு பனை மரம் ஏறி நொங்கு வெட்டி போடு தம்பி அப்படின்னு சொல்லியாச்சு நண்பர்களே. தம்பி மரம் ஏறி களைச்சி போய் வர்றாப்புல.
கண்ணு சரியான கண்ணாக இருக்கும், ஆழமான கண்ணாக இருக்கும். எவ்வளோ பெரிய நொங்கு கையில் பிடிக்க முடியல. இவ்வளோ பெரிய நொங்கு வாழ்க்கையில் பார்த்துருக்கவே மாட்டோம்.
இங்கே பாருங்க நண்பர்களே, நம்ம பாய்ஸ் வந்துட்டாங்க. பாய்ஸுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணி விட்டேன். கரெக்டான ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ நொங்கு மூடையை தூக்கிட்டு நாங்கள் பம்பு செட்டுக்கு போய்க்கிருக்கோம் குளிக்கிறதுக்கு. பாய்ஸின் அலப்பறைகள் ஆரம்பம். நண்பர்களே, இந்த மாதிரி உங்கள் ஊர் பம்பு செட்டில் குளிச்ச அனுபவம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே.
யூடியூப் ரெடி பண்றியா?
ஆமா.
ஆமா.
இந்த இது எடுக்கிறதா எடு.
இப்ப திரும்பி போறேன்.
திரும்பி எங்க போற?
குளிக்க.
இந்த மாதிரி தான் நண்பர்களே, நொங்கு குடிக்க குளிக்க குடிக்க குளிக்க இந்த மாதிரி தான் இருந்துச்சு அன்னைக்கு பொழுது. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு நண்பர்களே. இந்த மாதிரி நீங்கள் என்ஜாய் பண்ணியிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே.
தலைமை அண்ணன் சரவணன்.
ரெண்டு குதிச்சு கரெக்டா நடுவுல குதிச்சாங்க.
உள்ள போன கயிறு பயமா போச்சியா? பக்கத்துல கயிறு ஒரு பயமா போச்சு.
நம்மளுக்கு தெரியாதா அதெல்லாம்?
மேல போ.
ஏய் மறுபடியும் நான் வரேன்.
வா வாங்க, தூக்கிடா.
உள்ள வந்துடாத வருது.
வா. ஒரு ஆள் மட்டும் குதிக்க, அவரா ஏறி.
நடுவுல குதிச்சா பிரச்சனை இல்லையா?
ஆள் போறீங்க அப்படியே. நாங்க போவோம். இதுக்கப்புறம் கீழே கீழே எப்படி குதிப்போம்?
நண்பர்களே, இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நம்ம சேனல்ல அடிக்கடி வரும் நண்பர்களே. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே.